நண்பர்களே, இரவுல நாங்கள் சாவலைக்கு தூண்டி விடும்போது இந்த அஞ்சு பேரில் வந்து எங்களை படாபாடு படுத்திட்டாங்க. அதை பற்றின ஃபுல் வீடியோ தான் உள்ளே இருக்குது. மறக்காமல் வீடியோ போய் பாருங்கள், முழுசாக பாருங்கள் வீடியோவை. இன்ன வரைக்கும் வேலை முடியலை. எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் ஆச்சுங்க. நண்பர்களே, தொழில் முடிஞ்சு ஒரு நேரத்தில் சரி போடு போட்டுருச்சுங்க. அவ்வளோ தூண்டி சத்து மொத்தமாக போட்டு முறுக்கி எடுத்துருச்சு. இந்த இந்த மீன் தாங்க, இது கட்டா மீன்.
அங்க பின்னாடி
இந்த மீன் வந்து எங்கள் தூண்டி பிளத்து முறுக்கி என்ன பாடுபடுத்திட்டு வருங்க.
மரமீன் போடு.
சிரிக்கிறதுல ஒரு பக்கம், ஒரு பக்கம் வேதனை ஒரு பக்கம். என்ன செய்ய, இந்த வாரம் என்ன நடந்துக்கிருக்குன்னு. அவ்வளோ தூண்டி மொத்தம் முறுக்கிச்சு. கீழே நிற்கிற ரெண்டு மீன் கட்ட மீன் தான்.
இப்படி இப்படி வா.
நீ மண்டை வச்சு கிளப்பு மொத்தம் அப்படி மண்டுக்கடி இடி இடி இடி
குடி. இங்க கயிறு அவளை தண்ணி போயிட்டு அதை போய் கட்டிட்டு இருக்க. என்னம்மா செத்திருவே மறுபடியும் தட்டிவியாத வாங்க முடியாத உனக்கு என்ன நடக்குன்னு தெரியாம போட்டு அந்த இதை மட்டும் எடுத்துட்டு இருக்க.
கிளப்பு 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 உருவி உருவி எடுத்துக்கல. நீ கிளப்பு முதல்ல மீனை கிளப்புட, மீனை கிளப்புட, உருவி எடுத்துக்கல. தூக்குடா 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 தூக்குடா. நம்ம ஊராக இருந்தால் கூட நல்ல ரேட்டு போகும். இங்கே எடுப்பாங்களா அது?
அவன் எடுப்பான். இது கச்சடம்.
நம்ம ஊரில் என்ன அதில் கட்டார ரோடு பார்த்து பார்த்து கொண்டு அப்புறம் மாட்டி குடிச்சு கொடு குடு குடு. சார் படுற சிரமம், என்ன செய்ய, ரொம்ப கஷ்டப்படுறோம்ல. நான் வீடியோ எடுக்கிறப்ப உங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த மாதிரி நிறைய நேரங்களை நான் சந்திப்போம். அதனால தான் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
கை கல்ல போடு, கல்ல போடு,
இரு, நான் கலப்பு தடிக்கிறேன். இந்தா கலப்பு.
கல்ல போடு, கல்ல போடு.
அந்த அந்த மீன் கிளம்பிட்டு அவனை தீ போடு, தீ போடு, தீ போடு, தீ போடு, தீ போடு, தீ போடு.
அண்ணா அந்த கல்ல
பார்த்து பார்த்து பார்த்து. லாஸ்ட்டு தொழில் முடிஞ்ச ஒரு நேரத்தில் வச்சு மாட்டிக்கிட்டு, தொழில் முடிஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி சம்பவம் ஆகி போச்சுங்க.
அந்த கைத்தை இழுக்காத, அந்த கைத்தை இழுக்காத.
எங்கள் எப்படி கிடக்கு இவ்வளோ ரோலையும் நாங்கள் தெளிவு எடுக்கணும். அவ்வளோ பின்னி போச்சு. டேட்டா இருக்கிற இன்னொன்று கிடக்கோல.
கீழே கடை
நீ அந்த ரோலை வாங்கிட்டு, அந்த ரோலை வாங்கிட்டு
வாங்க முடியாது, அவனால வாங்க முடியாது. எல்லாத்தையும் தென்னியே தட்டி எடுக்கிறத கணக்கு.
கீழே ஒரு மீன் மொத்தமாக ஓடி வந்துக்கிற இந்த மீன் புள்ளவு.
இழுக்காத, என்ன இழுக்காத, தூண்டு
இது இல்லை, கிட்டத்தட்ட ஒரு மூணு பேர் போடுற கயிறு மொத்தமாக முறுக்கிட்டுங்க. நாலு பேர் கயிறு முறுக்கிட்டாரா?
நாலு பேர்
இந்த போட்டை சுற்றி நாங்கள் கயிறு போடுவோம். ஒரு ஆறு கயிறு கிட்ட போடுவோம். இந்த ஆறு கயிறையும் இந்த கட்டா மீன் வந்து உலக்கி எடுத்துச்சு. இதே நம்ம ஊராக அந்த காசுங்க. இந்த ஊரில் எடுக்கவே மாட்டாங்க. நம்ம ஊராக இருந்தால் சரியான பைசா. நீ விலகு இல்லை விலகு விலகு. இந்த குண்டு குண்டாது குண்டாது. தூண்டி கையில் ஏறியாம கவனம். தூண்டி கையில் ஏறாம. இந்த மறு மீன் வந்துருக்கு. இது வரைக்கும் ஒரு அஞ்சு மீன் கிட்ட கிளம்பிருக்கு. இந்த மறு மீன் ஸ்பீடான மீனா. இந்த மீன் எல்லாம் ஓடி வந்து மொத்தம் முறுக்கி எல்லாத்தையும்
வைக்காத. அல்ல வை, கல்ல மேலே வை, கல்ல மேலே வை. ஒண்ணு
தூண்டி அவன் கையில் ஏறாம, தூண்டி கையில் ஏறாம. மடுக்கை மடுக்கை எல்லா தூண்டியும் உருவித்தான் நம்ம தெளிவு எடுக்கணும். பாத்துரா பாத்துரா மீன் அடிக்காம கொண்டா மடுக்கணும். விடு விடு, நீ அவங்க கூட சப்போர்ட் பண்ணு.
அங்கிட்ட தேவை பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு மீன் கட்டி வந்துட்டு எல்லாத்துலேயும் வேட்டியில ஃபினிஷு
ஆமா,
ராஜேஸ்வரா உயிர் இருக்கா ஆடா நம்மளுக்கு சோழி முடிஞ்சாடா. எங்கடா ஆளு?
நிமிஷம் தான் நானும்
எத்தனை மீன் வந்திருக்கு பாருங்க. நல்ல வேலை எங்களுக்கு தொழில் முடிஞ்சு ஒரு டைங்க. கொஞ்சம் முன்ன கூடி இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சுன்னா எங்களுக்கு வருமானம் போய் எல்லாம் போயிருக்கு. லாஸ்ட் டயத்தில் வந்து இப்படி சிக்கி என்ன வேலை கிடையாது. ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வேலை இருக்குது. சரி, என்ன செய்ய, நம்ம ஊராக இருந்தால் பல ஆயிரங்களுக்கு போகும். மீன் சைஸு ஒவ்வொரு சைஸும் பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லாமே ஏழு கிலோ எட்டு கிலோ பத்து கிலோ இப்படி மூணு இந்த ஒன்று நாலு. அதெல்லாம் கொடுமை இல்லைங்க. இந்த வீடியோ எடுத்துக்கு காரணமே சந்தோஷம் இருக்கிறது. நீங்கள் பார்த்துருப்பீங்க எங்கள் சு எங்களுடைய துன்பங்களை பாருங்க எப்படி இவ்வளோத்தையும் தெளிவெடுக்கணுங்க. அதான் பெரிய பிரச்சனையே. என்ன செய்ய, இவனை பிடிக்கிறதுக்கு என்ன பாடுபட வேண்டியிருக்கு. இங்கே ஒரு மீன் கிடக்கு பார்த்தீங்களா? உங்கள் ரோல் தப்பிச்சிட்டுல,
வேற ஒரு வந்து
அட்டியில் இருந்தாளுக்கு மட்டும்தான் ரோல் தெத்தாமல் தப்பிச்சிருக்காங்க. சரி, இது தெளிவு எடுக்கணும், தெளிவு எடுத்துட்டு பார்த்துக்கிறோம். ஒரு வழியாக அந்த மாதிரி சிக்கலான எல்லா தூணியும் தெளிவு எடுத்தாச்சு. அதை எப்படி எடுத்திருக்கோம்னா நீங்கள் பார்க்கலாம். இந்த ரோலில் இந்த இடத்துல வந்து அந்த தூண்டியை போடுவோம். இது இது வந்து நெட் ரோலு. இந்த தூண்டியை எல்லாத்தையும் அவுத்துட்டோம். இது அவுத்து போட்டுக்கோங்க. இதோடு சேர்ந்து நம்ம இதோடு சேர்த்து தெளிவாக எடுக்கிற மாதிரி இருந்தால் ரொம்ப சிக்கல். அதனால் தனியாக அவுத்தாச்சு. இது நம்ம ஃபுல்லாத்தையும் திரும்ப அந்த இடத்துல கட்டணும். நம்ம பார்த்தோம்ல, அதை திருகுன்னு சொல்லுவோம், அந்த இடத்துல கட்டணும். எப்படியோ ஒரு வழியாக வேலை முடிஞ்சிச்சு.
இந்த தூண்டி ஃபுல்லாக அதுக்கு அதுக்கு கட்டாக வாங்கிக்கிறது.
வந்துட்டு கட்டாயில் இருக்குது. ஐயா ஆமாப்பா,
அங்கிட்டு இருக்குல்ல அந்த இடம்.
இங்கே இருக்குது மீன் வாய்க்கில் தூண்டிலாம் இருக்குது. இதெல்லாம் எடுத்துருவோம். எடுக்காமல மீனை கொடுக்க மாட்டோம். இந்த தூண்டி தொழில் வந்து மற்ற தொழிலை விட கொஞ்சம் ச ஈஸியான தொழில் தான். ஆனால் இந்த மாதிரி பிரச்சனைகள் வராத வரைக்கும். அப்படி வந்துருச்சுன்னா இதுலேயும் பெரிய தலைவலி உண்டு. அதை தெளிவெடுக்கணும், மாதிரி அதை கெட்டணும், அதெல்லாம் ஏகப்பட்ட டைம் செலவாகும். எப்படியோ ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிஞ்சுங்க. இதே மீன் வந்து நம்ம ஊரில் இந்த மாதிரி தெத்திருந்தால் ச கஷ்டம், அதாவது பெரிய மன மன உளைச்சலாக இருந்திருக்காது. காரணம் என்னன்னு கேட்டால் சரியான ரேட்டு போகும் நம்ம ஊரில், இந்தியாவில். ஓமனில் அந்தளவுக்கு மார்க்கெட் இல்லை. அதனால் இவன் வந்து எங்களுக்கு லாபம் தான், இருந்தாலும் கொஞ்சம் மண்டையை காய்ச்சி விட்டான். ஓகே நண்பர்களே, இந்த மாதிரி இன்பமோ துன்பமோ நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், அதான் மெயின். Okay bye.